அயோத்தியா, மதுரா, மாயா, காஞ்சி, காசி, அவந்திகா அப்படின்னு சொல்றா போல ஏழு மோக்ஷ புரிகள், அதாவது மோக்ஷம் முக்தி கொடுக்கக்கூடிய ஏழு புனிதமான தலங்கள்ல முக்கியமானதாக விளங்கக்கூடியது துவாரகை. அங்க துவாரகையில சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கிருஷ்ண பரமாத்மா அற்புதமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான வேளையில கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கறதுக்கு நாரதர் வரார். நாரதர் பண்ணின புண்ணியமோ என்னவோ தெரியல, அவர் கண்ணுக்கு முதல்ல கிருஷ்ணர் படல, கிருஷ்ணரோட மகனான சாம்பன் கண்ணுல படுறான். இந்த சாம்பன் யாரு அப்படின்னா கிருஷ்ணனுடைய ரெண்டாவது மனைவியான ஜாம்பவதிக்கு பிறந்த முதல் பையன். இந்த ஜாம்பவதி யார் அப்படின்னா ராமாயணத்துல கரடிகளினுடைய தலைவனாக இருந்து ராமனுக்கு சீதையை கண்டுபிடிக்கிறதுல பெரும் உதவி செய்த ஜாம்பவானினுடைய திருமகள். அந்த ஜாம்பவானினுடைய திருமகள் அப்படிங்கிறதுனாலேயே அந்த பெண்ணுக்கு ஜாம்பவதி அப்படின்னு பேரு. அந்த ஜாம்பவதிக்கு பிறந்த மகன் இந்த சாம்பன். அதுலயும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ருக்மிணிக்கு அழகா பிரத்யும்னன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மகன் பிறந்துட்டானே, எனக்கு இன்னும் ஒரு நல்ல மகன் பிறக்கலையே அப்படின்னு சொல்லி ஜாம்பவதியானவள் கிருஷ்ண பரமாத்மாவை கேட்க, கிருஷ்ண பரமாத்மா உபமன்யு முனிவரிடமிருந்து சிவதீட்சை வாங்கி இமாலய மலை சாரல்ல கைலாய மலை சாரல்ல சிவபெருமானினுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து சிவபெருமானினுடைய அம்சமாக பெற்றெடுத்த குழந்தை இந்த சாம்பன் அப்படின்னு. சாம்பன் அப்படிங்கிற பேரே பரமேஸ்வரனினுடைய அற்புதமான திருநாமமா இருக்கு. இன்னைக்கு கூட வீட்டுல சிவபூஜை செய்யக்கூடியவர்கள் சபரிவார சாம்ப பரமேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லுவா. அதாவது அம்பிகையோட சதா இணைந்திருக்கக்கூடியவன் அப்படிங்கிறதுனால சா அம்ப சாம்ப அப்படின்னு சிவனுக்கு பேர். சிவனுடைய அனுகிரகத்தினால, உபமன்யு முனிவரினுடைய அனுகிரகத்தினால பிறந்த குழந்தை அப்படிங்கிறதுனால கிருஷ்ணன் அந்த குழந்தைக்கு சாம்பன் அப்படின்னு பேர் வைக்கிறார். இந்த உபமன்யு முனிவர் யாரு அப்படின்னதும் நம்ம எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வர்றது பெரிய புராணம் தான். பெரிய புராணத்தை நமக்கு யார் சொல்றார் அப்படின்னா சேக்கிழார் சொன்னதாக இருந்தாலும் அவர் அந்த பெரிய புராணத்துல உபமன்யு முனிவர் அவரினுடைய சிஷ்யர்களுக்கு திருத்தொண்டர்களினுடைய புகழை எடுத்து சொல்வதை போலதான் பெரிய புராணம் அமைந்திருக்கு. இந்த உபமன்யு முனிவரினுடைய தவத்தை மெச்சி சிவபெருமானானவர் திருப்பார் கடலையே பூமிக்கு கொண்டு வந்து கொடுத்தாராம். அதனாலதான் இன்னைக்கும் சிதம்பரம் நடராஜர் கோவில்ல திருப்பாற்கடல் தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தீர்த்தத்தை பார்க்கலாம். இந்த உபமன்யு முனிவர் யாரு அப்படின்னா வியாக்ரபாத முனிவரினுடைய மகன். வியாக்ரபாத முனிவர் யாரு அப்படின்னா சிவபூஜைக்கு வில்வம் பறிப்பதற்கு என்னால் இயலவில்லை அப்படிங்கிற காரணத்தினால சிவபெருமானிடம் சிவபெருமானிடமிருந்து புலிக்கால்கள் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கினவர். இவருக்காக தான் சிதம்பரத்துல நடராஜர் நர்த்தனமாடின்னு இருக்கார்.
இப்படிப்பட்ட உபமன்யு முனிவரினுடைய அருளாலையும் அவர்கிட்ட இருந்து வாங்கின சிவதீட்சையினுடைய பலனாலையும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு பிறந்த ஜாம்பவதி, அதாவது ஜாம்பவானினுடைய பெண்ணான ஜாம்பவதிக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் பிறந்த மகன் சாம்பன் அப்படின்னு பேர். இந்த சாம்பன் என்ன பண்றான் அப்படின்னா, நாரத முனிவர் இந்த துவாரகைக்குள்ள நுழையர்த்தே அவர் தொந்தியும் தொப்பையுமா இருக்கிறத பார்த்து சிரிக்கிறான். எல்லாரும் பிள்ளையாரா ஆயிடுவாளா? நம்ம இப்ப கூட பிள்ளையார் சதுர்த்தியில பூஜை பண்ணிருப்போம். பிள்ளையாருக்கு லம்போதராய நமக அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணுவோம். லம்போதரன் அப்படின்னா தொங்குகிற வயிற்றை உடையவனே அப்படின்னு அர்த்தம். ஆனா நம்ம அப்படி சொல்லி அர்ச்சனை பண்ணாலும் பிள்ளையார் சந்தோஷப்பட்டு நமக்கு அருள் பண்றார். அதனாலதான் அவர் தெய்வம். இருந்தாலும் நாரதர் என்னதான் இருந்தாலும் முனிவர் தானே. அதனால அவருக்கு கோபம் வந்து எந்த ஒரு அழகான உருவத்தினால் ஒரு ஆணவம் அடைந்து மற்றவர்களை நீ கேலி செய்கிறாயோ அந்த அழகான உருவம் நீங்கி உன் உடல் முழுக்க குஷ்ட நோய் வரட்டும் அப்படின்னு சபிக்கிறார். அந்த சாபம் உடனே பலிச்சு சாம்பனுக்கு உடம்பெல்லாம் குஷ்ட நோய் வருது. அப்பதான் கிருஷ்ண பரமாத்மா வர. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குருங்கிறா போல உலகத்துக்கெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா குருவாக இருந்தாலும் சாம்பனுக்கு அப்பா இல்லையா, அதுவும் பெத்த அப்பா இல்லையா. அதனால ஓடி போய் கிருஷ்ணர் காலில் விழுந்து எனக்கு சாப மோச்சனம் கொடுங்க அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாவை கேட்கிறான். கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், கவலைப்படாத, கலிங்க தேசத்துக்கு போய் கங்கா நதி தீரத்துல நான் உபதேசிக்கக்கூடிய சூரிய மந்திரத்தை ஜபம் பண்ணி சூரியனை தவம் செய், உன்னுடைய நோய் நீங்கும் அப்படின்னு சொல்ற. கிருஷ்ண பரமாத்மா சொன்னதை கேட்டுக்கொண்டு நாரதரினிடமிருந்தும் மன்னிப்பை வாங்கி கொண்டு கலிங்க தேசத்துல கங்கா நதி தீரத்துல, கலிங்க தேசம்னா இன்றைய காலத்து பெங்கால் வங்காள தேசம், அந்த கலிங்க தேசத்துல கங்கா நதி தீரத்துல சூரிய பகவானினுடைய மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டு பன்னிரண்டு வருஷம் சாம்பன் தவம் இருக்கான். பன்னெண்டு வருஷம் அவன் தவம் செய்ததின் பலனாக பன்னெண்டாவது வருஷம் முடியக்கூடிய சமயம் சூரிய பகவான் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து அவனுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கும் பொழுது சூரிய பகவானினுடைய அற்புதமான தங்கமயமான ஒளி அவர் மேல பட்டு சாம்பனினுடைய குஷ்ட நோய் நீங்கிறது. சூரிய பகவான் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்த பிறகு சாம்பனினுடைய குஷ்ட நோய் நீங்கிறது. அப்போ சாம்பன் சூரியனை துதி பண்ற. இது அத்தனையும் சாம்ப புராணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு உப புராணத்துல இருக்கு. சாம்பன் என்ன துதி பண்றார் அப்படின்னா, ஆதிதேவ நமஸ்துப்யம் பிரசீத மம பாஸ்கர திவாகர நமஸ்துப்யம் பிரபாகர நமோஸ்துதே சப்தாஸ்வரதமாரூடம் பிரச்சண்டம் கஷ்யபாத்மஜம் ஸ்வேத பத்மதரம் தேவம் தம் சூர்யம் பிரணமாம்யஹம் லோஹிதம் ரதமாரூடம் சர்வலோக பிதாமகம் மகாபா மகாபாபஹரம் தேவம் தம் சூர்யம் பிரணமாம்யஹம் அப்படின்னு எட்டு ஸ்லோகங்கள் சொல்லி சூரிய பகவான் வடிவத்துல காட்சி கொடுத்த பரமேஸ்வரனை சாம்பன் பூஜிக்கிறான்.
அந்த அந்த துதியை கேட்டு சூரிய பகவான் சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டபோது, இந்த தங்கமயமாக ஒளி வீசக்கூடிய திருவுருவத்தோடையே இந்த இடத்துல எல்லாருக்கும் இங்க காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சாம்பன் கேட்கிறான். அப்படி சாம்பன் கேட்டதும் ததாஸ்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் மறையறார். அவர் மறைஞ்ச இடத்துல தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு சூரிய பகவானினுடைய விக்கிரகம் பளபளன்னு மின்றது. அந்த சூரிய பகவானினுடைய விக்கிரகத்தை சூரிய பகவானாகவே நினைத்து அந்த இடத்துல சாம்பன் ஒரு கோயில் கட்டி சூரிய பகவானை பூஜிக்கிறான். காலங்கள் போறது, ஆயிரம் ஆயிரமா வருஷம் கடக்கிறது. அற்புதமாக வங்காள தேசத்துல கஜபதி நரசிம்ஹ மகாதேவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மகாராஜா ஆட்சி பண்ணிட்டு வரான். இந்த கலிங்க தேசத்துல இருந்த இந்த ராஜ வம்சத்துக்கு குலதெய்வமாக இருந்ததே இந்த சாம்பன் பூஜித்த சூரியன் தான். இந்த சூரியனோட அருளால இந்த கஜபதி மகாதேவ மகா இந்த கஜபதி நரசிம்ஹ மகாதேவ ராஜா அற்புதமாக பல யுத்தங்கள்ல ஜெயிக்கும் பொழுது ஒரு கஷ்டமான யுத்தத்துல ஜெயிக்கிறார். அப்படி ஜெயித்ததற்கு ஒரு நன்றி கடனாக தன்னுடைய குலதெய்வமான சூரியனுக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்றார். அதனால தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டு, சிபிச்சந்திரன்னு பேர் அவனுக்கு, அவனை கூப்பிட்டு சூரியனுக்கு கோவில், அதாவது சாம்பன் பூஜித்த சூரிய விக்கிரகத்துக்கு கோவில் கட்டுறதுக்கு ஒரு இடத்தை பார்த்து அவன்கிட்ட சொல்ற. சிபிச்சத் சிபிச்சத்திரன் அந்த இடத்துக்கு போறார். அந்த இடத்துல குளமா இருக்கு, அதாவது கோயில் கட்ட வேண்டிய இடம், அதாவது சாம்பன் கட்டின சூரியனுடைய கோயில் இருந்த இடம் குளமா மாறிடுது. இப்போ சிபிச்சத்திரனுக்கு எப்படி அந்த குளத்தை வத்த வச்சு அதுக்கு மேல எப்படி கோயில் கட்டுறது அப்படின்னு புரியல. அதனால கூடியிருந்த அந்த கோயில் கட்டுறதுக்கு கூடியிருந்த அந்த வேலையாட்கள்கிட்ட சொல்றார், நீங்க மண்ணை அள்ளி கொண்டு போய் அந்த குளத்துக்கு நடுவுல கொட்டிட்டு வாங்க, அந்த மண்ணு அதிகரிக்க அதிகரிக்க குளம் வத்தும் அப்படிங்கிறார். இவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு அங்க இருந்தவங்க அத்தனை பேரும் குளத்துக்கு நடுவுல போய் மண்ணை கொட்டிட்டு வராங்க. படகுல போய் கொட்டுறாங்க கொட்டுறாங்க கொட்டிக்கிட்டே இருக்காங்க. மண்ணு தான் போய்கிட்டே இருக்கே தவிர குளம் வத்தின பாடு இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த சிபிச்சத்திரனுக்கு தலை சுத்தி மயக்கமே வரா போல இருந்தது. அப்போ அந்த சமயத்துல ஒரு கூழ் பானையை எடுத்துக்கிட்டு ஒரு மூதாட்டி அந்த பக்கம் வராங்க. அந்த கூழ் சாப்பிட்டு தன்னோட மயக்கத்தை நீக்கிக்கலாம் அப்படின்னு அந்த சிபிச்சத்திரன் நினைக்கிறார். அதனால அந்த பாட்டி கிட்ட கூழை கேட்கறாங்க. அந்த பாட்டி அவன் கையில ஒரு மண் களையத்தை வச்சு அதுல கூழை மொண்டு ஊத்துறாங்க. தலை சுத்தக்கூடிய அந்த மயக்கத்துல ஓடி போய், அதாவது டக்குன்னு சுட சுட இருக்கக்கூடிய அந்த கூழை அந்த பாட்டி ஊத்தின பிறகு அந்த மண் களையத்தோட வாயில கவுத்துக்க போனாராம் இந்த சிபிச்சத்திரன். அப்போ சுட சுட இருந்த கூழ் அவரோட நாக்குல பட்டு நாக்கு எரியறது. அதனால டக்குன்னு கூழ கீழே வச்சுட்டு ஹா ஹா அப்படிங்கிற.
அப்போ அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்களா, அப்பா நீ எல்லாம் எப்படி இந்த நாட்டுக்கு மந்திரியா இருக்க? ஒரு சூடான பதார்த்தத்தை ஒரு தட்டுல வச்சோம் அப்படின்னா அந்த பதார்த்தத்தை சாப்பிடும்போது ஓரத்திலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு வரணும். அப்பதான் ஓரத்திலேருந்து ஆறிக்கிட்டே வரும். நீ ஓரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நடுவுல வர்றத அந்த சூடு தணிஞ்சிருக்கும், நடுவுல இருக்கிற அந்த பதார்த்தத்தோட சூடு தணிஞ்சிருக்கும். நீ என்னடான்னா எடுத்ததும் மொத்தத்தையும் தூக்கி வாயில கொட்டிக்கிறியே, எப்படிப்பா சூடு தணியும், நீ எல்லாம் எப்படி மந்திரியா இருக்கேன்னு கேட்டாளாம் அந்த பாட்டி. அப்படி கேட்டுட்டு அந்த பாட்டி கற்பூரம் போல மறைஞ்சிட்டாங்க. அப்படியே கற்பூரம் காத்துல கரையும் இல்லையா, அது மாதிரி கரைஞ்சி மறைஞ்சு போயிட்டாங்க. அப்பதான் அந்த சிபிச்சத்திரனுக்கு தெரிஞ்சது, வந்தது சாட்சாத் சூரிய நாராயணன் அப்படின்னு. உடனே தாம் பண்ண தப்பு அவனுக்கு புரிஞ்சுது. குளத்தை வத்த வைக்கணும்னா குளத்துக்கு நடுவுல போய் மண்ணை கொட்டி பிரயோஜனம் இல்ல, குளத்தை ஓரத்திலேருந்து மண்ணை கொட்டிட்டு வந்தாதான் குளம் வத்த ஆரம்பிக்கும்னு புரிஞ்சுது. இப்படி சூரியனோட அருளால சூரியனுக்கு கோயில் கட்டி முடிக்கிறார் சிபிச்சத்திரனும் கஜபதி நிருசிம்ஹ மகாதேவ ராஜாவும். இந்த அற்புதமாக கோயில் கட்டி முடிக்கிறாங்க. சூரியனோட ரதத்தினுடைய வடிவத்திலேயே இந்த கோயில் அமைஞ்சிருந்தது. கிறிஸ்து பிறக்கிறதுக்கு பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் கஜபதி மகாராஜா கட்டின கோயில். இது என்ன கோயில்னா ஒரிசால இருக்கக்கூடிய சூரியநாராயணர் கொரா கொனாரக் சூரியநாராயணரினுடைய கோயில். அந்நியர்களினுடைய படைய படையெடுப்புனால சாம்பன் பூஜித்த தங்கமயமான சூரியநாராயண விக்கிரகமும் எடுத்து கஜபதி மகாராஜா கட்டின கோயில் அதே அழகோட, அதாவது முழுமையாவும் நமக்கு கிடைக்கல. அந்நியர்கள் பல சிற்பங்களை அதுல உடைச்சிட்டாங்க. இப்ப எதுக்கு அதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த கொனாரக் சூரியநாராயணர் கோயில்ல அந்த கர்ப்ப கிரகம் இருக்கும் இல்லையா, சூரியன் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம், அந்த கர்ப்ப கிரகத்தை சூரியனினுடைய தேரினுடைய வடிவத்திலேயே வடிச்சாராம் கஜபதி நிருசிம்ஹ மகாதேவ ராஜா. இன்னைக்கும் போய் பார்த்தோம்னா அந்த கோயில் தே அந்த கோயிலோட கர்ப்ப கிரகம் தேர் வடிவத்துலதான் இருக்கும். அந்த கோயில் தேர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை இழுக்கிறதுக்கு ஏழு குதிரைகளை வச்சார். ஏழு குதிரைகளுக்கும் இயற்கையில விளைந்த பூக்களினுடைய வர்ண கலபத்தினால வர்ண கலாபத்தினால ஏழு வர்ணங்கள் பூசினாராம். அதே போல அந்த கோயிலில் இருக்கக்கூடிய, அதான் அந்த கர்ப்ப கிரகமே தேர்ல தேர் மாதிரி தானே இருக்கு, அந்த தேரினுடைய சக்கரங்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய கம்பிகள் இருபத்தி நான்கு கம்பிகள் வச்சாராம் ஒரு ஒரு சக்கரத்திலையும். இது எதை குறிக்கிறது அப்படின்னா ஒரு நாளைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரங்களை குறிக்கிறது. இப்போ அதை விட்டுலாம் நம்ம அந்த குதிரைக்கு வரலாம். நம்ம இன்னைக்கும் சூரிய நாராயணரினுடைய படத்தை பார்க்கும்போது ஏழு குதிரை அவரோட ரதத்தை இழுக்கிறதுன்னு பார்த்திருப்போம். ஏழு குதிரைகள் ஏழு வண்ணத்துல இருக்கிறதையும் நம்ம பார்த்திருப்போம். இப்போ இதை எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படிங்கிறத யோசிக்கிறத ஒரு ஓரத்துல வச்சுட்டு நம்ம விஞ்ஞானம் சூரியனை பத்தி என்ன சொல்றது அப்படின்றத பார்க்கலாம்.
ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம விஞ்ஞானம் பல நூறு அதாவது பல நூறு வருஷங்களுக்கு கழிச்சு சொன்னதை நம்ம வேதங்களும் புராணங்களும் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே சொன்னது. அதாவது ஐசக் நியூட்டன் அவர்கள் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் சன்லைட் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி சூரிய ஒளியானது ஏழு நிறத்துல இருக்கக்கூடிய கதிர்களால ஆனது அப்படின்னு சொல்ற. அதாவது இவர் சொன்னத கர்த்தர் பிறக்கறதுக்கு அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பிருகத் சம்ஹிதை அப்படிங்கிற வேதத்தினுடைய ஒரு பாகத்துல சூரியஸ்ய விவத வர்ணாக பவனேன விகட்டிதாக கராக சாப்ரோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்லோகத்துல சொல்லியிருக்கா. அதாவது சூரியனினுடைய கிரணங்கள் ஏழு விதமான ஒளியில, அதாவது ஏழு விதமான வர்ணங்கள்ல இருக்கு அப்படின்னு. இத ஐசக் நியூட்டன் அவர்கள் இப்பதான் கண்டுபிடிச்சார். அத கொனாரக் சூரியனார் கோவில்லையே நம்ம வச்சிருக்கோம். வேதத்தின் ஒரு பாகமான பிருகத் சம்ஹிதையில சூரியனுக்கு ஏழு நிறங்கள் உடைய கதிர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம்.